உங்கள் யோசனைகளை கோடிட்டுக் காட்டுதல். இப்போது உங்களிடம் சில உறுதியான வணிக யோசனைகள் இருக்க வேண்டும். இப்போது ஒவ்வொரு யோசனையையும் நீங்கள் மதிப்பீடு செய்ய உதவும் வகையில் கோடிட்டுக் காட்ட வேண்டிய நேரம் இது. உங்களுக்கு சிறந்த வழி எது? உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய சில கேள்விகள் பின்வருமாறு. ஒன்று, எனது தயாரிப்பு அல்லது சேவை எப்படி இருக்கும்? இரண்டு, இந்த தயாரிப்பு அல்லது சேவை என்ன சிக்கலை தீர்க்கிறது? மூன்று, மற்றவர்கள் இந்த தயாரிப்பு அல்லது சேவையில் ஆர்வம் காட்டுவார்கள் என்பதை நான் எப்படி அறிவது? நான்கு, எனது வாடிக்கையாளர்கள் யார்? ஐந்து, இந்த தயாரிப்பு அல்லது சேவையிலிருந்து நான் லாபம் ஈட்ட முடியுமா? ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் செய்யும் ஆராய்ச்சியின் அளவு, உங்கள் ஆன்லைன் வணிகத்தின் அளவு மற்றும் சிக்கலான தன்மை உட்பட பல காரணிகளைப் பொறுத்தது. விற்பனை வளரும்போது சிறியதாக தொடங்கி வணிகத்தை உருவாக்குவது பொதுவாக சிறந்தது. நீங்கள் செய்ய திட்டமிடும் ஆரம்ப முதலீடு பெரியதாக இருந்தால், குறிப்பாக ஆன்லைன் வணிகம் உங்கள் முழுநேர வேலையை மாற்றினால், நீங்கள் அதிக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். சரியான நபர்களிடம் சரியான கேள்விகளை கேட்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் உங்கள் வணிகம் லாபம் ஈட்டக்கூடும் என்று அவர்கள் நினைக்கிறார்களா என்று கேட்பது பொருத்தமற்றதாக இருக்கலாம். ஆனால் உங்கள் தயாரிப்பு அல்லது சேவையை யார் வாங்குவார்கள் என்று கேட்பது பொருத்தமானதாக இருக்கலாம். இறுதியாக, கருத்துகளும் ஆலோசனைகளும் அவ்வளவுதான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் பெறும் ஒவ்வொரு தகவலையும் மதிப்பீடு செய்து அது செல்லுபடியாகுதா என்பதை முடிவு செய்து, பின்னர் அது உங்கள் யோசனை கோடிட்டுக் காட்டுதல் அவுட்லைனில் உள்ளதா என்பதை முடிவு செய்யுங்கள்.